வணக்கம் ப்ரோ. கேஷுவலாக உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேச போகிறேன். நீங்கள் வந்துட்டு என்னோடய வீடியோஸை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு மட்டும் போயிடாதீங்க. ஒரு ஜாலியாக கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த விஷயங்கள் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள் தான். அதில் தயவு செய்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரி, ஓகே, இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள் சொல்கிற மாதிரி உங்ககிட்ட என்னத்த நான் வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்குறப்போ, அதாவது ஃபேமிலி ரீதியாக நீங்கள் வந்துட்டு கோவப்படும் பொழுது உங்களோட கோவத்தோட வெளிப்பாடு வார்த்தைகள். ஓகே, அதுக்கப்புறம்தான் அந்த வார்த்தைகளோட அடுத்த கட்டம் கை கலப்பு. அதாவது நம்ம பேசுகிற வார்த்தைகள் தவறான விஷயங்களோட சேர்ந்து வரும். அந்த டைமில் நம்மளோட வார்த்தைகள் எப்படி நம்ம வாய் மூலியமாக வெளியே வருது. இப்போ சாதாரணமாக வச்சுக்கோங்க, ஹாய் மச்சான் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். இதுவே கோவப்படும் பொழுது அடிச்சனா வாய்கள்லாம் கிழிச்சிடுவேன் என்ன இப்படி பேசுவோம். ஆனால் ஹாய் மச்சான் நல்லா இருக்கியா இந்த வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் ரெகுலராக பயன்படுத்துவோம். எப்பயாவது தான் கோவப்படும் பொழுது சில வார்த்தைகள் தவறாக வரும். ஆனால் அந்த வார்த்தைகள் அந்த கோபத்தில் இருக்கும் பொழுது எப்படி நம்ம நம்மளோட வாய் நம்மளையும் தவிர்த்து அது வெளியே வருது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம வாழ்க்கையில் இருந்தோம்னா எந்த விதமான ஃபேமிலி ரீதியாக ஃப்ரெண்டு ரீதியாக தேவையில்லாத சண்டைகள் நமக்குள்ள வராது. சரி, ஓகே, நமக்கான வார்த்தைகள் ரெண்டு விதமாக யோசிக்க தோணும். முதல் விஷயம், முதல் இடம் வந்துட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசு. ரெண்டாவது நம்மளோட மூளை. ஓகேங்களா? நம்மளோட மனசானது அமைதிப்படுத்தும், நம்மளோட மூளையானது கோபப்படுத்தும். இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையில் முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலான வார்த்தைகளாக தான் வெளியே வரும். நார்மலாக நம்ம பேசுவோம். அது அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பேச நம்ம பேச அவங்க பேச நம்ம பேச எரிச்சலாகி அது வந்துட்டு ஒரு கோபத்தினோட வெளிப்பாடாக மாறிடும். அப்படின்றப்போ அடுத்தடுத்த வார்த்தைகள் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அந்த டைம்ல நம்ம வார்த்தைகள் எங்க இருந்து வருகிறது அப்படின்னு பார்க்குறப்ப மூளையில இருந்து தான் வருது. எப்பவுமே மூளையில இருந்துட்டு ரெண்டு விதமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். முதல் விஷயம் யோசிப்பது. அதாவது ஒரு சில யோசனைகள் பயங்கரமா இருக்கும், ஒரு சில யோசனைகள் இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகளோட வெளியே வரும். ஆனா அமைதியாக இருக்கும் பொழுது நீங்க யோசிக்கிற விஷயங்கள் நன்மை தான், எந்த விதமான தீமைகளுக்கும் இடம் கொடுக்காது. ஆனா கோபத்தில் எடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் மூளையிலிருந்து தான், அதாவது மூளைன்னு சொல்ல முடியாது, இதை சுற்றி தோன்றுகின்ற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கேவலமானது. சரி, ஓகே. எப்பொழுதுமே நீங்க எடுக்கும் பொழுது, ஒரு முடிவுக்கு வரும் பொழுது உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் ஃபர்ஸ்ட் கேளுங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம பழகுறோம், ஜாலியா இருக்கிறோம், என்ஜாய் பண்றோம். இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல, இவ்வளோ பெரிய உலகங்கள், இந்த உலகத்துல நம்ம மேலேருந்து பார்க்குறப்போ சின்ன சின்னதாக தெரியும். அதுவே கீழே இருந்து நம்மளுக்குள்ள பார்க்குறப்போ ஈக்குவல் ஈக்குவலாக இருப்போம். ஆனால் மேலேருந்து பார்க்குறப்போ ஏதோ ஒன்று பச்சையாக தெரியுது, ஏதோ ஒன்று குட்டியாக இருக்குது, இந்த மாதிரி தான். ஆனால் இவ்வளோ பெரிய உலகத்தில் நம்ம எவ்வளோ பேர் வாழுறோம், எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கு, இன்னமும் வளரும். ஆனால் டெக்னாலஜின்றது அழிவு இல்லாத காலம். ஆனால் நம்மளோட வாழ்க்கை அழிவற்ற காலம். புரியுதா? அப்படின்னா டெக்னாலஜி அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது வளர்ந்துக்கிட்டே தான் போகும், தவிர்த்து கீழே இறங்காது. நம்மளோட வாழ்க்கை அப்படி கிடையாது. பிறக்கிறோம், வளர்றோம், வாழறோம், வயசாகிறோம், சாவறோம், அவ்வளோதான். ஆனால் இந்த இருக்கிற அஞ்சு இடங்கள்ல நம்ம பண்ற தப்பே தேவையில்லாத வார்த்தைகளோட மற்றவங்க கூட பகிர்ந்து அது பிரச்சனையா உருவாகி சண்டையாக போயிட்டு தேவையில்லாத வழிகளில் நம்ம உருவாகி எதுக்குன்ற இந்த மாதிரி வாழ்க்கை. இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுவோமே. நம்ம சொல் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கஷ்டப்படுத்தி வாழற வாழ்க்கை வாழ்க்கையா? வாழ்க்கை கிடையாது. நம்மளோட துக்கத்தையும் பகிர்ந்துக்குன்னு நம்ம கஷ்டத்தையும் பங்கேற்றுக்குன்னு வாழற வாழ்க்கை தான் வாழ்க்கை. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்துட்ட, ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் நீ வாழ்ந்தாலும் அது பாவத்தோட சேர்த்திக்க. என்னடா இது கடவுள் மாதிரி பேசுறேன்னு நினைச்சீங்கயா? அதாவது ஒரு சில பேர் மூளையை சொல்றதை கேட்டு கேட்டு முட்டாள் ஆயிடுறாங்க, மனசை சொல்றதை கேட்டு கேட்டு அமைதியாகுங்க. தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு? நம்மளோட வாழ்க்கையில எடுக்க போற முடிவுகளுக்கு மனசுல இருந்து வர வார்த்தைகள் தான் முக்கியமானது. முடிவு எடுக்கக்கூடிய வார்த்தைகள், மூளையிலிருந்து கோபத்துல இருந்து வர வார்த்தைகள் வார்த்தைகள் கிடையாது, எடுக்க வேண்டிய முடிவும் கிடையாது. அதால நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாக்குறப்போ, தயவு செய்து நீங்க எல்லாரும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசும் பொழுது உங்களோட மனசுல இருந்துட்டு அமைதியான வார்த்தைகளை கொண்டார்ந்து தயவு செய்து மற்றவங்க கிட்ட பேசி உறவுகளை நீடிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். நீங்களும் இதுக்கப்புறம் கோபத்துல இந்த இடத்துல இருந்து வர வார்த்தைகளை தயவு செய்து கேட்காதீங்க. உங்களோட வாழ்க்கையை திருப்பி போட்டுரும். ஆனா இங்க இருக்கிற வார்த்தையை கேட்டு பாருங்க, உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவை நான் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறப்போ நிறைய பேர் கண்ணா பின்னான்னு இஷ்டத்துக்கும் அவங்க வாயில என்னென்ன வார்த்தை வருமோ பேசிட்டு இருக்காங்க கோவத்துல. இந்த வீடியோவை பார்த்து எப்படி பார்த்தாலும் என்னோட வியூஸ்ல ஒரு பத்து வியூஸ்ல ஒரு ஆளாவது யோசிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தோட ஒரு நோக்கத்தோட இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருப்பீங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸு சைடில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது மூலியமா இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? என் மனசுல இருக்கிறத பேசிட்டேன். இதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டிய விஷயமே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏங்க லேட் பண்ணிட்டு இருக்கேன்? சீக்கிரம் பண்ணிட்டு போங்க. Thank you.